இன்றைக்கு மிக பரபரப்பாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது.
ஒரு ஒரு மாசத்துல இருபத்தாறு பாலியல் வழக்கு நடந்தா நாடு பரபரப்பா தான் இருக்கும். அண்ணா யூனிவர்சிட்டியில போயிட்டு உங்க கட்சிக்காரன் போயிட்டு பெண்ணை கையை பிடிச்சி இழுத்தா நாடு பரபரப்பா தான் இருக்கும். கனிம வள கொள்ளை, ஆத்து மணல் கொள்ளைன்னு ஒட்டுமொத்தமான திமுகவும் அராஜகம் பண்ணா நாடு பரபரப்பா தானே இருக்கும்.
திமுக அராஜகம் பண்ணுதா அல்லது நாம் தமிழர் கட்சி அராஜகம் பண்ணுதா?
அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணை கையை பிடிச்சி இழுத்து நாங்க இழுத்தோமா? பிரியாணி கடை வச்சிருந்தவன் நாம் தமிழ் கட்சிக்காரனா? இரவுல கொள்ளைக்காரன் பகல்ல திமுக காரன் சொல்லி ஒரு திமுக உடன்பிறப்பாவே வாழ்ந்திருக்கானே, அப்ப நாடு பரபரப்பா தானே இருக்கும்.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க.
அதாவது நீங்க வந்து வார்த்தை ஜால விளையாட்டுல வந்து மா
உங்க ஐயா கருணாநிதி மிஞ்சி எவனும் இல்ல.
இப்ப இது எதுக்கு திடீர்னு இங்க கொண்டு வரீங்க?
நீங்க சொல்றதுனால நான் சொல்றேன்,
இல்ல இப்ப விஜயலட்சுமி மேட்ரு இருக்கு நான் வருவேன்னு பாக்குறீங்களா?
அதுவே ஒரு மேட்ரு தான்.
இங்க பாருங்க, ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள். ஒரு பெண்ணும் ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஆசை வந்தால் கலப்பு இருக்கலாம், அது ஒன்றும் தவறல்ல.
யார் திமுக காரனுக்கா? உங்க ஐயா பெரியார் சொல்லியிருப்பாரு,
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
மனைவி வந்து இன்னொரு நபரோட விரும்பினால் அவரோட போகலாம், திருமணம் கடந்த உறவு, என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அது மாதிரிலாம் இருக்குது. அந்த வகையறா தானே நீங்களும்.
இங்க பாருங்க,
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
அறுபத்தி ஏழுல நாங்க இந்த ஆட்சிக்கு வரும்போது என்ன ஜனத்தொகை இருந்தாங்க, அதுக்கப்புறம் எவ்வளவு ஜனத்தொகை இன்னைக்கு இருக்காங்க.
இப்படி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வரும்போது கருணாநிதி ஐயா மட்டும் இருந்தாரு. இப்ப ரெண்டாயிரத்தி நானூறு குடும்ப உறுப்பினர்கள் வந்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து தாயநிதி மாறேன், முரசொலி மாறேன், இப்போ வந்து அன்பு அன்பு நிதி, இன்ப நிதி, துன்ப நிதி, துயர நிதி, என்ன பல நிதிகள் உருவாயிருக்கு.
ஏங்க
சாதாரணமா தொடர் வண்டியில மஞ்ச பைய தூக்கிட்டு வந்த ஐயா கருணாநிதி,
ஏங்க அந்த காலத்துல வந்து மஞ்சப்பையெல்லாம் இல்லைங்க, மஞ்சப்பை வந்தது இப்பத்தாங்க.
சரி ஓகே, அமெரிக்கன் டூரிஸ்டர் பேக்கை கொண்டு வந்த ஐயா.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல?
<laughs> ரொம்ப தூரம் போயிட்ட. ஃபுல்லா முடிச்சிட்டு தான் திரும்பி வர முடியும்.
சொல்றது கேளுங்க சார், கொஞ்சம் ஹிஸ்டரி பக்கம் திரும்பி பாருங்க.
Quem usa os backyard.